காலையில் எழுந்த உடனே அடுக்கு தும்பல் வந்துக்கிட்டே இருக்கு, புருவத்துக்கு மேலே கண்ணுக்கீழெல்லாம் எனக்கு ரொம்ப வலியாவே இருக்கு, சளி அதாவது கோழை வந்துட்டு வந்துட்டே இருக்கு, எவ்வளோ துப்புனாலையும் வந்துட்டே தான் இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ சைனஸ்னா வந்துட்டு மூளைச்சூடு. நம்ம மூளைச்சூடை ஃபர்ஸ்ட் நம்ம கண்ட்ரோல் பண்ணாம sinus நோய் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதாவது அலர்ஜிக் டேப்லெட் மட்டும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கு மட்டுமே நம்ம எடுத்தோம்னா அப்போதைக்கு அது கண்ட்ரோல் மட்டுமே ஆகுமே தவிர. Swasi Health Spot viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Nivetha. நம்ம இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம்னா sinus. சைனஸ்ன்ற பெரியவங்கலேருந்து சிறியவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே இப்போ காமனான விஷயமா ஆச்சு. அதனுடைய அறிகுறி அதோட சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, காலையில எழுந்த உடனே அடுக்கு தும்பல் வந்துகிட்டே இருக்கு, புருவத்துக்கு மேல கண்ணுக்கீழெல்லாம் எனக்கு ரொம்ப வலியாவே இருக்கு, சளி அதாவது கோழை வந்துட்டு வந்துட்டே இருக்கு, எவ்வளவு துப்புனாலையும் வந்துட்டே தான் இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம அவங்க என்ன பண்றாங்கன்னா இப்போதைக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு மட்டும் டேப்லெட் மட்டும் தான் எடுத்துட்டே இருக்காங்க. அதாவது அலர்ஜிக் டேப்லெட் மட்டும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கு மட்டுமே நம்ம எடுத்தோம்னா அப்போதைக்கு அது கண்ட்ரோல் மட்டுமே ஆகுமே தவிர ரூட் காஸ் வந்துட்டு அது அப்படியே தான் இருக்கும். அது ரூட் காஸ் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ சைனஸ்னா வந்துட்டு மூளைச்சூடு. நம்ம மூளைச்சூடை ஃபர்ஸ்ட் நம்ம கண்ட்ரோல் பண்ணாம sinus நோய் வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எங்க மூளைச்சூடுனா என்னன்னு பார்த்தோம்னா அடிவயிறு ரொம்ப சூடா இருக்கும். அடிவயிறு சூடு ஆக ஆக வந்து அந்த sinus இந்த ஹோல் இருக்கும் இல்லைங்களா, அங்க வந்துட்டு அந்த சளி கோழையை வந்துட்டு அப்படியே கட்டிக்கும். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா சம்மந்தம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பாத்திரத்துல வந்துட்டு ஆஹ் தண்ணி சுடுதண்ணி நம்ம வச்சோம்னா அந்த தட்டுக்கு அடியில பார்த்தோம்னா அந்த வாட்டர் பபிள்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளுடைய பாடியும் கீழே வந்துட்டு சூடு, அதாவது அடிவயிறு வந்துட்டு நெருப்புன்னு வச்சுக்கோங்க, மேலே வந்துட்டு நம்ம தலை வந்துட்டு மூடின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அடிவயிறு கீழே வந்துட்டு நெருப்பு படப்பட மேலே அந்த சூடு வர வர இருக்கிற சளியெல்லாம் அந்த கோழையெல்லாம் வந்துட்டு இங்க வந்துட்டு அப்படியே டெபாசிஷன் ஆயிடும். டெபாசிஷன் ஆக ஆக அந்த sinus வந்து உங்களுக்கு வலி தொந்தரவு அதெல்லாம் கொடுக்கும். அதுதான் வந்து புருவத்து மேல கண்ணு கீழே எனக்கு ரொம்ப வலியாவே இருக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்ம கோல்டுக்கு மட்டுமே நான் கா கான்சன்ட்ரேஷன் பண்ணாம, அதாவது அந்த கோழைக்கு மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணாம ஃபர்ஸ்ட் நம்ம மூளை சூடை வந்துட்டு கம்மி பண்ணணும். அதாவது அடிவயிறு சூடை வந்து கம்மி பண்ணணும். அந்த அடிவயிறை நம்ம சூடை கம்மி பண்ணா மட்டும்தான் sinus தீர்வை காண முடியும். கோழைக்கு மட்டுமே நம்ம வந்துட்டு மெடிசன் நம்ம எடுத்துட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? அடிவயிறு இது நம்ம சூடை வந்துட்டு எப்படி குறைக்கலாம்னா அது ஒரு சில டிப்ஸ் சொல்றேன், அதுபடி நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படின்னா சிட்ஸ் பாத்துன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ஒரு டப்ல வந்துட்டு தண்ணி டப்பு ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டு அந்த டப்ல வந்துட்டு அப்படியே உட்காந்துக்கணும். அது நம்ம மூளைச்சூடை நம்ம குறைக்க குறைக்க மேல இருந்து அந்த sinus தொந்தரவு வந்துட்டு குணமாகும். அதே நம்ம இன்டர்னல் மெடிசனாக பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, வீட்டில் கிடைக்கிற இதுவே தான் சுக்கு, மிளகு, திப்பிலி, அதாவது திரிக்கடுகுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த திரிக்கடுகு பொடியை வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து தேனில் மிக்ஸ் பண்ணி தேனில் மிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் சாப்பிட்டு கண்டினியூஸாக கொஞ்சம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது கொஞ்சம் க்யூர் பண்ணும். இன்னொன்று வந்துட்டு ஃபஸ்ட்டு சிட்ஸ் பாட் எடுத்துக்கோங்க. சிட்ஸ் பாட் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அறிகுறி அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டே வரும். குறைஞ்சிட்டு வந்த அப்புறம் ஆயில் பாத்துன்னு வந்துட்டு நம்ம முன்னோர் காலத்துலேருந்து அதை எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ தான் சில பேர் வந்துட்டு எடுக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் அதை ட்ரீட்மெண்ட்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எப்படின்னா வீக்லி டுவைஸ் வந்துட்டு ஆயில் பாத் மாதிரி நாங்கள் சொல்லியிருக்கோம். எப்படின்னா இப்போ ஜென்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா வெனஸ்டேவும் சாட்டர்டேவும், லேடிஸ் வந்து பார்த்தோம்னா டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே.
இதுதான் ரெண்டு பேருக்கும் வந்துட்டு வேரியேஷன்ஸ் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ வாதம், பித்த, கபம் இந்த மூணு முக்குற்றங்கள் இருக்கு. மூணு முக்குற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி தைலங்கள் வந்துட்டு இருக்கு. அதாவது சுக்கு தைலம், அரக்கு தைலம், மிளகு தைலம், பொன்னாங்கண்ணி தைலம், அந்த மாதிரி நிறைய தைலங்கள் வந்துட்டு இருக்கு. இதுல ஏதாச்சும் அவங்க உடல் வாதத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன குற்றமோ அதுக்கேற்ற குற்றம் மாதிரி நம்ம பார்த்துட்டு வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம ஆயில் பாத்தை வந்து எடுக்கலாம். ஆயில் பாத் வந்துட்டு எப்படின்னா தலையிலேருந்து கால் ஃபுல்லுமே, தலைக்கு மட்டுமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்காம தலையிலேருந்து கால் ஃபுல்லாவே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயில்ல இருக்கணும். ஏன்னா அந்த விட்டமின்ஸ் டி வந்துட்டு நம்ம வெயில வந்துட்டு டைரக்டாவே நமக்கு கிடைக்கும். ஸோ வெயிலும் நமக்கு வேணும், பாடியோட ஹீட்டும் நமக்கு கம்மியா கம்மி பண்ணணும். ஸோ ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. ஆயில் பாத் எடுக்க எடுக்க sinus வந்துட்டு குறையும், ஹீட்டும் வந்துட்டு பாடி ஹீட்டும் வந்து குறையும். பாடி ஹீட்டை நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ இந்த sinus பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை, ரெஸ்பிரேட்டரி பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு குறையும். ஸோ இன்டர்னல் மெடிசனும் எடுத்துக்கோங்க, எக்ஸ்டர்னல் மெடிசனும் வந்துட்டு எடுத்துக்கோங்க. சிட்ஸ் பாத் பண்ணுறது, ஆயில் பாத் பண்ணுறது, இன்டர்னல் மெடிசன் எடுக்கிறது, இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் கண்டினியூவாக கொஞ்சம் அப்படியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா sinus பிரச்சனைலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடலாம். நன்றி.